ஹாய் நண்பா, சற்றுமுன் இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் கூலி திரைப்படத்திற்காக தான் உழைத்த 2 மாத உழைப்பு மொத்தமாக வீணாகி போய்விட்டதாக மிகவும் வேதனையுடன் சொல்லியிருக்காங்க. ஸோ என்னாச்சு, என்ன நடந்தது அப்படின்றத வீடியோக்குள்ள போய் டீட்டெயில் வந்து பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி தற்பொழுது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் ரஜினி சாரை வைத்து கூலி திரைப்படத்தை இயக்கிட்டு வராங்க. ஸோ இந்த திரைப்படத்தோட படப்பிடிப்பு விசாகப்பட்டினத்தில் நடைபெற்று வருது. அது மட்டும் இல்லாமல் அங்கு கனமழை காரணமாக படத்தின் படப்பிடிப்பு ஒத்திவைக்கப்பட்டது. அதே போல கூலி திரைப்படத்தின் படப்பிடிப்பின் போது சிறிய விபத்து ஏற்பட்டதாகவும் நல்வாய்ப்பாக யாருக்கும் எந்த விதமான பாதிப்பும் ஏற்படவில்லை அப்படின்றதையும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இந்த ஒரு நிலையில நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கூலி திரைப்படத்தோட சண்டை காட்சிகளை யாரோ மறைமுகமாக வீடியோ எடுத்து மர்ம நபர் ஒருவர் இணையதளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. இந்த ஒரு வீடியோ இணையதளத்தில் வேகமாக பரவியது. அது மட்டும் இல்லாமல் ட்விட்டர்ல ட்ரெண்டிங்லேயே வந்து பார்த்தீங்கன்னா இருந்தது. இந்த சண்டை காட்சிகள் முழுக்க முழுக்க நாகார்ஜுனா சார் நடித்த காட்சி அப்படின்றது தெளிவாக வந்து தெரிஞ்சது. ஒருபுறம் இந்த சண்டை காட்சி குபேரா திரைப்படத்தின் காட்சிகள் என சிலர் சொன்னாலும் குபேரா திரைப்படம் நேரடியாக தெலுங்கு திரைப்படம். ஆனால் இணையத்தில் வெளியான அந்த ஒரு வீடியோவில் நாகார்ஜுனா சார் தமிழ்ல பேசுறாங்க. அதனால கூலி திரைப்படத்தோட சண்டை காட்சி அப்படின்றது உறுதியாக இருக்குது. மொத்தமாக இந்த ஒரு சண்டை காட்சிக்கான வீடியோ கூலி படக்குழுவினரை மிகுந்த அதிர்ச்சி வந்து ஆழ்த்திருக்குது. இந்த நிலையில தற்பொழுது இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் தனது எக்ஸ் தளத்துல வேதனையுடன் ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒரு பதிவினால் பலரின் 2 மாத கடின உழைப்பு வீணாக போய்விட்டதாகவும் ஒட்டுமொத்த அனுபவத்தையும் கெடுக்கும் இது போன்ற செயல்களில் யாரும் ஈடுபட வேண்டாம் என்று அனைவரையும் தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னா இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ் தளத்துல ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதன் மூலம் நமக்கு என்ன தெரியுது அப்படின்னா, நிச்சயமாக இது கூலி திரைப்படத்தோட சண்டை காட்சி தான் அப்படின்றது உறுதியாக இருக்குது. அந்த ஒரு வீடியோ குறைந்தது 1 நிமிஷம் வீடியோ வந்து இருக்குது. ஸோ இதனால படக்குழுவினர்கள் ரொம்ப அதிர்ச்சி வந்து இருக்கிறாங்க. இதுக்கு அப்புறமாவது படக்குழு சுதாரிப்பாக இருப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம் நண்பா. ஓகே நண்பா, நீங்க சொல்லுங்க, கூலி திரைப்படத்தில் நடித்த நாகார்ஜுனா சாரோட சண்டை காட்சி தற்பொழுது இணையதளத்தில் லீக் ஆயிருக்குது. ஸோ இந்த ஒரு காரணத்தினால இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் மிகவும் வேதனையுடன் 2 மாத கடின உழைப்பு வீணாகி போய்விட்டதாக ஒரு பதிவு வந்து போட்டிருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? ஸோ படத்துக்கு நீங்க எவ்வளோ ஈரா வெயிட் பண்றீங்க? இயக்குனர் லோகேஷ் கனகராஜ் அவர்களை உங்களுக்கு எவ்வளவு பிடிக்கும் அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.